ஆதுக்குட்டிக்கு பர்த்டே ட்ரெஸ் எடுக்க போறோம், போலாமா?
போதைக்கு ட்ரெஸ் எடுக்க போது போலாமா? வண்டிக்கு பெட்ரோல்
வண்டிக்கு பெட்ரோல் 500 ரூபாய்க்குங்க.
5 ரூபாய்க்கு.
உள்ள வந்து முழுசா அரை மணி நேரம் கூட ஆகல. நல்லா அரிசி பருப்புல நெய்யை ஊத்தி சாப்பிட்டு வந்துட்டு தூக்கத்தை பாரு. நடைய பாரு, நடைய பாரு, வாத்து நட. நீ என் வயிற்றுக்குள்ள இருந்தல்ல, என் வயிற்றை கட் பண்ணி உன்னை வெளியே எடுத்தாங்க. எதுக்கு இப்போ நீ வெளியே வந்தங்காட்டி தானே என் கூட உட்காந்து பேசிட்டு இருக்க, என் மடியில படுத்துட்டு ஜாலியா. அம்மா உனக்கு வேணுங்கிறதெல்லாம் வாங்கி தரேன். அது மாதிரி வயிற்றுக்குள்ள இருந்தா நீ பேசுறது என்ன கேட்காதுல்ல, நீ குறும்பு பண்றதெல்லாம் எனக்கு தெரியாதுல்ல. அது மாதிரி நீ பெரிய பெரிய பையனா வளர்ந்து போயிட்டே இருந்தேன்னா, இப்போ இவ்வளோ பெருசா இருக்க, இவ்வளோ பெருசானதுக்கப்புறம் அம்மா வயிற்றுக்குள்ளே வைக்க முடியுமா? அம்மா வயிற்றுல இடம் இல்லைல்ல, அதனால தான் உன்னை வெளியே எடுத்துட்டேன். ஞாபகம் இருக்கா நீ அம்மா வயிற்றுக்குள்ளே இருந்தது? என்ன பண்ண வயிற்றுக்குள்ள?
வயிற்றுக்குள்ள வய வலிச்ச
வதச்சியா? ஞாபகம் இருக்கா? அப்புறம்
எங்காச்சும் போகுது, வண்டி ஓட்டிட்டு போகுது.
வண்டி ஓட்டிட்டு போனதெல்லாம் பாத்தியா நீ வயிற்றுக்குள்ள இருந்தா? டேய், நான் இந்த ஞான கண்கிது ஏதாவது இருக்கா? நெற்றி கண்கிது அதெல்லாம் எப்படிடா பார்த்த நீ? டேய், இந்த அம்மா உனக்கு பிடிச்சிருக்கா?
பிடிக்காத பிடிக்கும்,
சரி ஓகே, பிடிக்காதுன்ட்டு இல்லை தள்ளிக்கோ. நான்
பிடிக்காத பிடிக்கும்,
பிடிக்குமா பிடிக்காதா?
பிடிக்கும்.
Love you.
The next day.
Hi, எங்க போறோம்?
Hi.
ஆதுக்குட்டிக்கு பர்த்டே ட்ரெஸ் எடுக்க போறோம், போலாமா?
போதைக்கு ட்ரெஸ் எடுக்க போது போலாமா?
போலாமா? அம்மா கிளிப்பிங்க கழட்டி வச்சிருக்கேன். ஏன்னா ஈரத்தலையில வந்து போட்டேன்னா வந்து எனக்கு தலை வலிக்கிற மாதிரி இருக்கு. அதனால நான் இப்ப கழட்டி வச்சிருக்கேன். ஸோ வெளியே போகும்போது இப்படி பெப்பர் பேன் போறாளேன்னு சொல்லி எல்லாம் சொல்லுவாங்க அப்படிங்கறக்காக வெளியே கீழே வண்டி விட்டு இறங்குனதும் போட்டுக்குவேன். இன்னைக்கு ஒரு குட்டி பாப்பாவையும் பார்க்க போகணும். ஏன் அதுவும் இங்க பாரு, அந்த குட்டி பாப்பாவை இன்னைக்கு நீ தூக்கக்கூடாது. வழக்கமா ஆதனை எந்த குட்டி பாப்பாவை தூக்க பார்த்தாலும் தூக்கி மடியில வச்சுக்குவான். ஆனா இன்னைக்கு நீங்க தூக்கக்கூடாது. ஓகே, உங்களுக்கு மைல்டா கோல்டு இருக்கு. ஓகே, போலாமா? ஆதனுக்கு வந்து நிறைய ட்ரெஸ் போன தடவை இது தீபாவளிக்கு வந்து வெனுட்டலோசான்னு சொல்லி ஒரு ட்ரெஸ் ஆர்டர் பண்ண. உங்களுக்கு பிக்சர் சைட்ல போடுறோம் பாருங்க. எனக்கு அந்த கலெக்ஷன் அதுல இருக்கிறது எல்லாமே ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனா கிளாத் வந்து ரொம்ப டிரான்சியா இருக்கு. அதனால எனக்கு அது பிடிக்கல. சரி நேர்லயாவது எங்கேயாவது பார்த்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் போயிட்டு இருக்கேன். இது வரைக்கும் ஒரு 10-15 வெப்சைட்ஸ், அதாவது இது இன்ஸ்டாகிராம் பேஜ் வச்சிருக்கிற வெப்சைட்ல நான் போய் தேடி பார்த்துட்டேன். எனக்கு வந்து கலெக்ஷன் வந்து என்னமோ தெரியல, அங்க எதிர் இருக்கிற மாதிரியான கலெக்ஷன் எனக்கு வந்து அது சிக்கல அந்த அளவுக்கு. இருந்தாலும் 5000 6000 ரேட் போட்டிருக்கு நான் பார்த்து பிடிக்கிறதுலாம். அதனால சரி எங்கேயாவது இங்க லோக்கல்ல கிடைக்குதான்னு பார்ப்போம், கிடைக்கலன்னா ஆர்டர் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரவுண்டு போலான்னு போய் கிளம்பி போயிட்டு இருக்கேன்.
ப்ராடக்ட்ஸ் வந்து you have reach the end product, அதாவது கடைசியில் no more products to view அப்படிங்கிற காட்டுற அளவுக்கு நிறைய வெப்சைட்ல பார்த்தாச்சு. ஃபர்ஸ்ட் கிரை பார்த்தேன், அப்புறம் ஹாப்ஸ்காட்ஸ் பார்த்துட்டேன். இது வந்து நான் எனக்கு என்னமோ நான் மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கேன், அந்த அந்த பர்டிகுலர் துணி எனக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரியே ஒரு ஃபீல்ல போயிட்டு இருக்கு. ஒரு துணி பார்த்தேன், ஆனா அது ஒரு குர்த்தா மாதிரி இருந்தது. ஆனா அந்த டிசைன்ல வேற மாதிரி இருந்தா பரவாயில்லன்னு தோணுச்சு. ஸோ இனிமே நாம தான் வந்து படிச்ச ஃபேஷன் டிசைனிங்கை யூஸ் பண்ணி, அதாவது ஒரு 1 இயர் கிளாஸ் போனேங்க, ஃபேஷன் டிசைனிங், மர்ச்சன்டைசிங் மேனேஜ்மெண்ட் இது எல்லாமே. அதனால அதுல வந்து இருந்து ஏதாவது சூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நாமளே எடுத்து தைச்சுக்கலாம் அப்படின்னு பாக்குறேன். கடைசியில எதுவும் திருப்தி ஆகலைன்னா அதான் நடக்கும்னு நினைக்கிறேன். பசங்களுக்கு தாங்க கலெக்ஷனே இல்லை. இந்த பொன் குழந்தைங்களுக்கு ஒரு கடைக்குள்ள போனா 10 துணி எடுத்துட்டு வரலாம் போல, அவ்வளோ அழகழகா இருக்கு சின்ன கடைக்குள்ள போனா கூட. அதனால சரி இன்னைக்கு எதையாவது பண்ணி ஒரு துணி எடுத்தே ஆகணும்னு போயிட்டு இருக்கோம். ஏண்டா போலாமா?
ஆமா.
சூர்யா okay okay okay. வீட்டுக்கு குழந்தை இருக்கிற வீட்டுக்கு பார்க்க போறோம்ல, அவங்களுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கணும். அம்மா ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு இருக்காங்க. எப்பயுமே இந்த கடையில தாங்க வாங்குவோம். இங்க பக்கத்துலயே இது வச்சிருக்காங்க பாத்தீங்களா, இந்த இடத்துல, அதாவது இந்த இடத்துல வச்சிருக்காங்க. இது அவங்க கிச்சனு. ஸோ இவங்க வந்து ரெகுலராக ஃப்ரெஷ்ஷாக செய்வாங்க. அதனால இந்த கடையில தான் எப்பயுமே நாங்கள் ஸ்வீட்ஸ் வாங்குறது. சின்ன கடை தான், ஆனால் சூப்பராக செய்வாங்க. எல்லாம் சுட சுட ஃப்ரெஷ்ஷாக செய்வாங்க.
இதுக்கு பெட்ரோல்
வண்டிக்கு பெட்ரோல் 500 ரூபாய்க்குங்க.
5 ரூபாய்க்கு.
500 ரூபாய்க்கு. இங்க சொல்லணும் லாஸ்ட்ல ஒவ்வொரு வார்த்தைக்கும், சரியா? ஓகேவா? ஸ்பைடர்மேனை பார்த்தா சிரிப்பு தான். நடைய பாரு, நடைய பாரு, வாத்து நட.
A few moments later.
அம்மா, அது அங்க குதுக்கல.
என்ன கொடுக்கல?
அது அங்க.
Dress கொடுக்கலையா? அந்த Dress ஒரு செட் எடுத்து வச்சிருக்கோம்.
எதுக்கு இருக்கிற?
ஓ, வேற கடையில போய் பார்த்துட்டு வரலாம். செட் ஆகலைன்னா நம்ம வேற கடையில போய் எடுத்துக்கலாம். ஈவினிங் வரைக்கும் அவங்க ஹோல்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. ஓகேவா? நீ எடுத்த ஸ்பைடர்மேன் ட்ரெஸ் ஓகேவா? வேற கடைக்கு போய் பார்க்கலாமா? எங்கேயாவது சிக்குமாடா?
சிக்குமே.
சிக்குமா? நீ சொல்ற பார்க்கலாம். இவ்வளோ கூட்டம். நான் கேர்ள் தான், ஆனா இது 13 to 14 வயசு பொண்ணுக்கு தான் போட முடியும். அம்மாக்கு 34 ஆகுது. இது நல்லா இருக்குல்ல? இது நல்லா இருக்கு. அப்புறம் இங்க பாரு, இது நல்லா இருக்கு. நான் தூக்கிக்கிற கொடு. என்ன திருத்துன்னு நினைக்கிற? நல்லா இருக்காது. இது எடுத்துக்கலாம். அது எனக்கு இந்த கிளாத்தை தொடும்போது சிரிப்பு சிரிப்பா வருது. ஏதோ எதையோ கையில வச்சிருக்கிற மாதிரி இருக்கு. கோழி குஞ்சு கையில. உள்ள வந்து முழுசா அரை மணி நேரம் கூட ஆகல. நல்லா அரிசி பருப்புல நெய்யை ஊத்தி சாப்பிட்டு வந்துட்டு தூக்கத்தை பாரு. இந்த ரெண்டுல எது ரொம்ப பிடிச்சிருக்கு?
இது
சரி அப்ப ரெண்டுமே எடுத்துக்கலாமா? வாங்கிக்கலாமா? யாருக்கு வாங்கிக்கலாம்? யாருக்கு வாங்கிக்கலாம்?
பெரியப்பா.
பெரியப்பாக்கு இது வாங்கிக்கலாமா? பெரியப்பா இது போட மாட்டாருடா. இங்க பாரு, இந்த ட்ரெஸ் போட்டானா நிறுத்தி வச்சு இருங்க ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லி நியூஸ் சுத்தி சுத்தி படிச்சுட்டு போயிடுவாங்க. சரியா? ஆ
இதெல்லாம் என்ன கிச்சனுக்கு கட்டுறதா?
வாங்கல.
கிச்சனுக்கு கட்டுறது இல்ல, ஸ்லீவ்லெஸ்.
கிச்சனுக்கு வேலை செய்யல கட்டுறது.
ஏண்டா டேய், கையை பிடிச்சு வாடா. அரபா லாரியிலேயே இருந்தாலும் கையை பிடிக்காம வர வடிவேலு மாதிரி வந்து விழுந்துராத. யாரு இந்த காலேஜ் படிக்கிற பொண்ணு? காலேஜ் படிக்கிற பொண்ணு இந்த பொண்ணு யாரு? ஆனா நரமுடியெல்லாம் வந்துருச்சு, தெரிகிறதா? ஹேங்கருக்கே தாங்கல. வாங்க போல, இதெல்லாம் நம்ம செக்ஷன் இல்ல. காசு இல்ல, காயில பர்ஸ்ல காசு இல்லைன்னா இதெல்லாம் நம்ம செக்ஷனே இல்லை. ஓகே பாய், நாங்க பில் பண்ணிட்டு கிளம்புறோம். பாய்.
உனக்காக.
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 ஏண்டா அப்ப எனக்கு எனக்கு
அது என்ன பின்னூசியா இருக்குது?
அம்மாக்கு வந்ததா?
அம்மாக்கா?
அம்மாக்கு இல்ல, பப்பி.
அப்ப எனக்கு எனக்கு வாட்ச் எடுத்துட்டு வரான் கூட. ஓ, கிளாத்லயே வாட்சா? நல்லா இருக்குடா. இதெல்லாம் தான் ஆதுக்குட்டிக்கு இப்போ எடுத்திருக்க ட்ரெஸ்ஸு. நல்ல ஸ்ட்ராட்டஜி இல்லை, பில் கவுண்டரில் அந்த மாதிரி கியூவில் நிற்க வச்சுட்டீங்க இதெல்லாம் வாங்க இருக்கிறது.
உனக்கு.
Advance happy birthday.
Thank you.
Thank you. ஏய் போது போது, வா போல வா. அது நீ உட்கார மாட்ட ஏண்டா? அரபா லாரியிலேயே ஏறினாலும் கம்பி பிடிக்காம வருவேன்டா உட்காந்துருப்ப. இத்தனை நேரம் சீட் பெல்ட் போட்டிருந்தேன், ஏன்டா கட்டினேன் இப்போ? அதாவது கடையில ஒரு சின்ன கடுப்பாயிருச்சுங்க. அந்த கடுப்புல வந்து எல்லாத்துக்கிட்டையும் நமக்கு எல்லாத்துக்கிட்டையும் அது வெளியே வண்டி போகுமா?
அந்த பைக் போகுது வேற ரொட்டி.
போகும். எல்லாத்துக்கிட்டையும் கொஞ்சம் கடுப்பா பேசுற மாதிரி இருக்கு. சரி ஓகே, இப்போ குட்டி பாப்பாவை பார்க்க போகலாம், எல்லா கடுப்பும் போயிடும்.
இதுல போ.
அங்க கடையில இருக்கும்போது யாரை கேட்டு நாங்க வீடியோ எடுத்தோம் போடலாமான்னு பப்ளிஷ் பண்றதுக்கு கேட்க போறோம், யாரை கேட்டு வீடியோ எடுத்தீங்கன்னு கேக்குறாங்க. அது சரியான ரெஸ்பான்ஸ் இல்லைல்ல. நான் வீட்டுல சொல்லல, இப்படி கையை கட்டி பண்ணிட்டு யாரை கேட்டு வீடியோ எடுத்தீங்க அப்படிங்கிறாங்க. வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு நாங்க எங்கேயும் எழுதியும் வைக்கல, வீடியோ எடுக்கும்போது எந்த ஸ்டாஃபும் ஸ்டாப்பும் பண்ணல. So without mentioning the brand name தான் நம்ம போடணும். இது அஃப்கோர்ஸ் கைண்ட் ஆஃப் அவங்களுக்கு ஃப்ரீ ப்ரமோஷன் தான். பட் they don't வாண்ட்க்கும் போது நம்ம அதுக்காக கேட்கல, நம்ம ஒரு பெர்மிஷன் கேட்க தான் போனோம். அவங்க பேசின விதம் வந்து ஒரு ஸ்டாஃபோட பிஹேவியர் எனக்கு கொஞ்சம் பிடிக்கல.
அடுத்து பப்பி வீட்டுக்கா? எங்க போனா எங்க சுத்தினாலும் உனக்கு இங்க ஒரு விசிட் போட்டுறணும். ஏன்டா எங்கடா போற? என்ன வாங்க போற?
ஒண்ணு நீ உட்காரு, நீ உட்காரு.
என்ன வாங்க போற?
சட்டி வாங்க சொல்ல, சட்டி வாங்க சொல்லு.
ஆ சரி. ஜெயில போட்டாங்களா? யாரு? ஏன் குறும் பண்ணியா? என்ன பண்ண சொல்லு? எதை இழுத்த? சாமி போட்டோ இழுத்து கீழே தள்ளிட்டியா? தள்ளிட்டு கீழே விழுந்துருச்சா? அதனால ஜெயில வச்சுட்டாங்களா? நிஜமா சொல்றேன்டா, எங்கேயுமே கூட்டு போக முடியலடா. மகா குறும்பு பண்றடா நீ. அவங்க அடிச்சிருவாங்க, பிடிச்சிங்க கட்டி வச்சிருவாங்கன்னு வந்து உட்காந்துருக்க அப்படி. ஆ பை பை.
பை.
அக்கா அக்கா அக்கா
அக்கா வரேன், ஹோம்ஒர்க் முடிச்சுட்டு வரேன்.
முத்தா கொடுக்க வரானாமா?
ஹேண்ட்ஷேக்கா.
கை கொடுக்குறேன். By.
A few hours later.
அதுப்பா இவ்வளோ ட்ரெஸ் இருக்கு, உனக்கு எது தங்க வேணும் பர்த்டேக்கு?
அது
எது பர்த்டே அன்னைக்கு எது போடுற? இதுவா?
ம்.
வேற? நெக்ஸ்ட்டு. ஆ அதுக்கடுத்து எது பிடிச்சிருக்கு? ஓகே, அடுத்து எது பிடிச்சிருக்கு? அடுத்து? அடுத்து அப்புறம்? அப்புறம் எல்லாமே பிடிச்சிருக்கா? Okay, very good.